கோலி சோடா பட ATM ஆளே மாறிட்டாங்க, என்ன ஒரு அழகு! இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இயக்குனர் விஜய் மில்டனின் வித்தியாசமான கதைக்களத்தில் உருவான திரைப்படம் கோலி சோடா. நான்கு சிறுவர்கள், இரண்டு சிறுமிகள், இவர்களை சுற்றி நடக்கும் கதைதான் இந்த திரைப்படம். இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலும் இந்த படத்தில் வரும் ATM கதாபாத்திரத்திற்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு என்றே கூறலாம். புட்டி கண்ணாடி, ஒல்லியான தேகம் என ATM கதாபாத்திரத்தில் நடித்த சிறுமி அசத்தி இருப்பார். ஒரு செடி ஒன் ஃப்ளவர் என்று காதலுக்கு அவர் சொல்லும் டயலாக்கில் அனைவரும் கிளாப்ஸையும் பெற்றது. அசத்தலான நடிப்பில் அனைவரையும் சிரிக்க வைத்த சீதா அதே விஜய் மில்டன் இயக்கத்தில் விக்ரம் சமந்தா நடித்த பத்து என்றதுக்குள்ள மற்றும் பிரபுதேவா நிக்கி கல்ராணி நடிப்பில் உருவான சார்லி சாப்ளின் போன்ற சில படங்களில் நடித்திருந்தார். தற்போது படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி வரும் சீதாவுக்கு முதல் பட வாய்ப்பு கிடைத்தது. பள்ளி முடிந்து நடந்து சென்று கொண்டிருக்கும் போது இயக்குனர் கண்ணில் பட்டு அவருக்கு பட வாய்ப்பு கிடைத்தது. முதல் படத்திலேயே நல்ல வரவேற்பும் கிடைத்தது. ஒல்லியான உடல்வாகு, புட்டி கண்ணாடி என்றிருந்த சீதாவின் லேட்டஸ்ட் போட்டோ அனைவரையும் வாய்ப்பிழக்க வைத்துள்ளது. நம்ம கோலி சோடா சீதாவே இது என்று அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் ஆளே மாறிவிட்டார். சீதாவின் லேட்டஸ்ட் அழகிய போட்டோஸ் இணையத்தில் அனைவரின் கவனத்தையும் பெற்று வைரலாகி வருகிறது.